வாழ்க ஜோதிடம் வளர்க ஜோதிடம் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் வாரம் ஒரு தலைப்பில் ஆய்வு ஜாதகம் மூலம் விளக்கங்கள் தரப்படும் வகுப்பு நடைபெறும் நாள் இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணி முதல் இரவு முப்பது மணி வரை தொடர் மூன்று மணி நேரம் வகுப்பு நடைபெறும் வகுப்பு சேவை கட்டணம் ரூபாய் ஐநூறு மட்டுமே டி என்ன கர்ம பதிவு என்பது என்ன கர்ம பதிவினால் ஏற்படும் பாதிப்பு ஒன்பது கிரக கர்ம பதிவு பற்றிய விளக்கங்கள் கர்ம பதிவின் தாக்கங்கள் மற்றும் மாற்றங்கள் டிஎன்ஏ ஜோதிடம் பற்றிய அனைத்து பாடங்களும் இந்த வகுப்பில் கற்றுத்தரப்படும் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் மாணவர்களுக்காக சொல்லி தருகிறார்கள் வாய்ப்பு உள்ளவர்கள் கலந்து கொண்டு எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும் நீங்களும் தெரிந்து கொண்டு உங்கள் முன்னேற்ற பயணத்தை தொடர இன்றே இணையுங்கள் வீடியோ வழங்கப்படும் முகநூல்களின் சாரங்களில் இருந்து எடுத்து பல நூறு ஜாதகத்தை ஆய்வு செய்து வெற்றி பெற்ற ரகசியத்தை வகுப்பில் கற்றுத்தரப்படும் பயிற்சி ஆசிரியர்